காட்பாடியில் முழு ஊரடங்கு நேரத்தில் அமோகமாக நடைபெறும் இறைச்சி வியாபாரம் மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைப்பு. தமிழகத்தில் கொரோனா தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்தும் சூழ்நிலையில் தமிழக அரசின் பல்வேறு கட்டுப்பாட்டு விதிகளுடன் கடந்த பத்தாம் தேதி முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை முழு ஊரடங்கு அமலில் உள்ளது. இந்த நிலையில் நேற்று முதல் காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை மட்டுமே கடைகள் இயங்க அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கம் போல் முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் அத்தியாவசிய தேவைகளான மருந்து விற்பனை மையங்கள், உணவகங்கள் தவிர மற்றவைகள் இயங்க தடை விதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்திநகர் பகுதியில் உள்ள வெங்கடராமன் மட்டன் சிக்கன் கடையில் இன்று அமோகமாக இறைச்சி வியாபாரம் நடைபெற்றது. இதனையடுத்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்த காட்பாடி காவல்துறையினர் கடையில் விற்பனை செய்தவர்களை விரட்டி அடித்து கடையை பூட்டி மாநகராட்சி அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து மாநகராட்சி ஒன்றாவது மண்டல சுகாதார அலுவலர் பாலமுருகன் தலைமையிலான மாநகராட்சி ஊழியர்கள் கடைக்கு சீல் வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரிடம் இது பத்திரிகையாளர் ஒருவர் துணையுடன் தான் நடைபெறுகிறது என்றும் அதை கடையில் பணிபுரியும் ஒருவர் அந்த பத்திரிகையாளரிடம் தொலைபேசியின் வாயிலாக செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளரை பேசச் சொல்லி வற்புறுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தடை உத்தரவை மீறி ஒரே வாகனத்தில் மூவர் பயணம் நிற்காமல் சென்ற
அந்த ஃபர்ஸ்ட் டைரக்டர் வந்து போட்டோ.
ம் தெரியாது.